ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயது வரை அந்த சமூகத்தில் வாழ்ந்தவர்கள், நல்ல மனிதராக வாழ்ந்தார்கள், சமூகத்தால் மதிக்கப்பட்டார்கள், வரவேற்கப்பட்டார்கள், எல்லா விதமான அந்தஸ்தும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் எப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பணியை ஆரம்பிக்கிறார்களோ, நல்ல மனிதர் என்ற நிலையிலிருந்து நல்லவைகளை மனிதர்களுக்கு சொல்கின்ற மனிதராக மாறுகின்றாரோ, அதான் பாயிண்ட். யாரும் நல்லவராயிருந்தா பிரச்சனை அல்ல, நல்லவராய்க்கு வரைக்கும் பிரச்சனை அல்ல. அவரும் அவருடைய பாடும் அடுத்தவருக்கு எதுவும் நன்மை ஏவாம தீமையை தடுக்காம எந்த ஒன்றையும் சொல்லாம அப்படி இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. சமூகத்தில் எல்லாரும் அங்கீகரிப்பாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க அவர் நல்ல பிள்ளைன்னு சொல்லி. அவரை யாரும் விமர்சிக்க மாட்டாங்க, அவரோட விஷயத்துல யாரும் தலை போட மாட்டாங்க. ரசூலுக்கு இதான் நடந்துச்சு. 40 வயசு வரைக்கும் ரசூல் அஸ்ஸாதிக் அல் அமீன், நம்பிக்கையாளர், உண்மையாளர், நேர்மையாளர், அவரை போல மிகச்சிறந்த மனிதர் மக்கத்து மனிதர்களுக்கு வேறு யாரும் கிடையாது. ரசூல்ல சொன்னா கண்ணை பொத்தி கொண்டு அந்த சமூகம் பின்பற்றும். இந்த மலைக்கு பின்னால ஒரு பெண்ணாம்பெரிய படை இருக்குது, உங்களை அழிக்க வந்திருக்குதுன்னு சொன்னா அப்படியே நம்புவாங்க. அதான் கேட்டான் ரசூலா. ஆனா எப்ப நல்லவராக இருந்து அவர் மட்டும் நல்லவராக இருக்காம அடுத்த மனிதர்களையும் நல்லவராக மாற்ற முயற்சிக்கிறாரோ அன்றைக்கு தான் பிரச்சனை வரும். இது நாங்க ரசீரால இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம். இப்ப நீங்க ரசூல்லா 40 வயசுக்கு முன்னுக்கு நீங்க பாத்தீங்கண்டா, மக்கால இருந்த சமூக அந்தஸ்துல அவருக்கு எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கணுமோ அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தையும் கொடுத்தீங்க. நான் பார்த்தோம், காபத்துல்லாவோட மிகப்பெரிய பிரச்சனை வந்த நேரம் காபத்துல்லாவோட அந்த கல்ல ஹஜருல் அஸ்வத் எடுத்து கல்லை எடுத்து வைக்கிற பொறுப்பை ரசூலோட தான் கொடுத்தாங்க. அவ்வளவு அந்தஸ்தையும் கொடுத்திருந்தாங்க. ஆனா எப்ப அவர் நல்லவர்கள் இருந்து நல்லவைகள் அடுத்தவர்களுக்கு சொல்றவராக மாறுகிறாரோ அப்ப அந்த சமூகத்தில் எதிரியாக மாறுகிறார். அதாவது நல்லவருக்கு அரபுல சொல்ற சாலிஹன் சொல்லி, நல்ல மனிதன், இவர் சாலிஹான மனிதன் என்று அவரும் அவருடைய பாடும் அவருடைய இபாத்தும் அவருடைய அமலும் அவருடைய பணியும் அவர் யார்ட்டையும் என்ன செய்ய மாட்டார், நல்லதை அவர் அடுத்தவர் சொல்ல மாட்டார், பிரச்சனை இல்லை. அவர் இப்ப முஸ்லிஹாக மாறுகிறாரோ, அல்லதீன யுஸ்லிஹூன மா அஃப்ஸதன் நாஸ், மனிதர்கள் சீர்கெடுத்தியவைகளை, மனிதர்களுக்கு மத்தியில சீர்கெட்டிருக்கிற விடயங்களை, மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கிற பாவங்களை, குற்றங்களை எப்ப தடுக்கின்ற ஒரு முஸ்லிஹாக அவர் மாறுகிறாரோ அன்றைக்கு அவர் விமர்சனத்துக்கு உட்படுவார். அவற்றை குற்றம் இல்லாட்டியும் அவரை குற்றவாளியாக பார்ப்பாங்க. இந்த நிலைமை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடக்கிறது. அவர் தாவா பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இப்ப யோசிக்கிறாங்க, இவர் எப்படி குற்றவாளியாக்கலாம், எப்படி குற்றம் சுமத்தலாம், இவர்கிட்ட மனிதர்கள் போகக்கூடாது, இவருடைய செய்தியை மனிதர்கள் கேட்கக்கூடாது, இவருடைய பேச்சை மனிதர்கள் கேட்கக்கூடாது என்ற அந்த திட்டத்துக்கு வராங்க.